வணக்கம், நான் உங்கள் VIRAL ATTA KATTHI Danish பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடசென்னை வியாசர்பாடி மீனாம்பாள் சாலையில் இருக்கோம். இங்கே வந்து 3 நாளாக பாலே இல்லை, கரண்ட்டே இல்லை, அப்புறமா தண்ணியால் 3 நாள் தேங்கி இருக்கு, ரொம்ப பாதிப்புன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். நம்ம வந்து பப்ளிக்கே கேட்கலாம், வாங்க டேரெக்டாக கேட்கலாம். இல்லை, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி
ஆமாப்பா, இப்போ வந்து என்னன்னாக்கா பாதி நகர் ஃபுல்லாக இடுப்பளவு தண்ணியாக இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலக்கடை சைடில் ரொம்ப தண்ணியாக இருக்குது. ஸோ அதனால் பால் வந்து ரொம்ப தட்டுப்பாட்டில் இருக்குது. ரெண்டாவது வந்து இங்கே வந்து பவர் வந்து 5 நாளாக இல்லவே இல்லை, புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து ஏரியா ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இடுப்பு அளவுக்கு 7வது பிளாக்கு 8வது பிளாக்லாம் நிற்கிது. நான் ஆரஞ்சில் 75லேருந்து பேசுகிறேன். என் பேர் சீனிவாசன், குடிங்கூரில் இருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டாக்கா 5 நாளாக பவர் இல்லை. ஒரு 2 ஹவர் பவர் போட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது தண்ணிக்கு வந்து மோட்டர் ஃபெசிலிட்டிஸ் இந்த ஏரியாவில் கிடையாது. 6, 7, 8 சுற்றி தண்ணி நிற்கிது. மீனாம்பாள் சாலையில் நிற்கிது, பிசிஎஸ் குடிநீர் ஸ்டேஷனில் நிற்கிது. எந்த உயர் அதிகாரியும் வரவே இல்லை. யார் தாசில்தார் வரல, கலெக்டர் வரல, அப்புறம் ஏரியா எம்எல்ஏ வரல, வேறு யாருமே வரல. இப்போ பிசிஎஸ் குடிநீர் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் சரவணன் எல்லண்டோவில் வந்திருக்காங்க, 2 எஸ்ஐ சார் வந்திருக்காங்க, கவுன்சிலர் வரல, யாருமே வரல, எந்த உயர் அதிகாரியும் வரல. போலீஸு உதவி இது காவல் ஆய்வாளரும் உதவி ஆய்வாளர் 2 பேரும் வந்து பார்த்துருக்காங்க. இதை வந்து ஒரு இஷ்யூவாக நினச்சி எடுத்து பார்த்து பண்ணணும். அதிகாரியும் வரவே இல்லை, கலெக்டர் வரல, தாசில்தார் வரல, எம்எல்ஏ வரல, யாருமே வரல.
பாலோட விலை என்ன வருது இப்போ?
பால் விலை 50 ரூபா 60 ரூபா வரையும் விற்கிறாங்கப்பா. 30 இடத்துல ஒரு ஒரு மாதிரி விற்கிறாங்க.
ஆனால்
அது ஆரோக்கியா பால் சொல்லி 50 ரூபா சொல்லி வித்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
இது கொஞ்சம் விலை குறைச்சா நல்லா இருக்கும். இந்த டைம்ல பால் கொஞ்சம் சப்ளை பண்ணால் நல்லா இருக்கும்.
சரி.